السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தை, பயத்தை அதிகரிக்கும் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே வரும் ஆயாதான் மாலிகி யௌமித்தீன். அல்லாஹு தஆலா கியாமத் நாளுடைய அதிபதியாக, அரசனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுக்குரிய உயர்ந்த ஒரு நாமம் தான் மாலிக், மலிக். அவன் அரசன். அல்லாஹு தாலா தன்னை மாலிக் என்றும் சொல்கின்றான், மலிக் என்றும் சொல்கின்றான். ஹுவல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக். அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் கிடையாது, அவன் மலிக்காக இருக்கும். தபாரகல்லதி பியதிஹில் முல்க். அல்லாஹுடைய கைவசம்தான் அனைத்து ஆட்சிகளும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அல்லாஹ் உயர்ந்து விட்டான். சுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷை. உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்துடைய ஆட்சியும் அல்லாஹுடைய கையிலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டு. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் தன்னை மலிக் என்று அடியார்களிடம் சொல்லி காட்டுகின்றான். ஹதீஸில் பதிவாகி இருக்கின்றது, அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் அடிவானத்துக்கு இறங்கி வருகின்றான். கடைசி பகுதி, இரவுடைய கடைசி பகுதி வரும் பொழுது சொல்கின்றான், அனல் மலிக், அனல் மலிக், நான் தான் அரசன், நான் தான் அரசன். என்னிடத்தில் யார் கேட்கின்றார்களோ, துஆ செய்கின்றார்களோ, அவர்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன் என்று மலிக் அரசன் ஒவ்வொரு நாளும் வந்து சொல்கின்றான். எப்படி சொல்கின்றான்? நான் அரசன் வந்திருக்கின்றேன். ஒரு இடத்துக்கு அரசன் வந்து நான் வந்திருக்கின்றேன், என்னிடத்தில் வேண்டியதை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் அந்த இடம் நிரம்பி போயிருக்கு. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் அடிவானத்துக்கு இறங்கி வந்து சொல்கின்றான், நான் தான் அரசன், என்னிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா தன்னை அரசன் என்று சொல்லி துவா செய்யுமாறு அழைக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் என்னென்ன ஆட்சிகள் எல்லாம் இருக்கின்றதோ, எத்தனை அரசாங்கங்கள் இருக்கின்றதோ, எத்தனை அரசியல்வாதிகள் இருக்கின்றார்களோ, அனைத்து அதிகாரங்களுக்கு மேலால் அவன் மலிக்காக அல்லாஹ் இருக்கு. அவன் நாடாமல் உலகத்தில் யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. குலில்லாஹும்ம மாலிகல் முல்க். அல்லாஹு தாலா சொல்கின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே, துக்தில் முல்க மன் தஷா, நாடியவர்களுக்கு நீ ஆட்சியை கொடுக்கின்ற, வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பறித்தெடுக்கின்றார்.
மன் தஷா, நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றாய். உனது கையில் தான் அனைத்து நலவுகளும் இருக்கின்றது, நீ அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன். இதனால் தான் ஹதீத்திலே பதிவாக இருக்கின்றது, ஹதீ குதுசியிலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், நான் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கின்றேன். அரசர்களுடைய உள்ளங்கள் குலூபுல் முலூக் பியதி, அரசர்களுடைய உள்ளங்கள், அதிகாரிகளுடைய உள்ளங்கள் எனது கையிலே இருக்கின்றன. அடியார்கள் உலகத்தில் எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அரசர்களுடைய ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை இவர்களுக்கு சார்பாக நான் திரு இரக்கம் மூலமாக கருணை காட்டக்கூடியவர்களாக ஆக்குவேன். அடியார்கள் எனக்கு மாற்றமான காரியத்திலே பாவத்திலே ஈடுபட ஆரம்பித்தால் அவர்களுக்கு மேலால் உள்ள அதிகாரிகளை, ஆட்சியாளர்களை அவர்கள் மீது சோதனையாக மாற்றுவேன். எனவே அவர்களுக்கு நீங்கள் பதுவா செய்வதில் ஈடுபட வேண்டாம், நீங்கள் நல்லவர்களாக மாறுவதற்கு துவா செய்யுங்கள். நீங்கள் நல்லவர்களாக மாறினால் அவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள் என்ற ஹதீஸ் குதுசி தபரானியிலே பதிவாகி இருக்கு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏன் அல்லாஹு தாலா சூரத் ஃபாத்திஹாவிலே மாலிகி யௌமித்தீன் என்று சொல்கின்றார், கியாமத்துடைய அதிபதி என்று சொல்கின்றார்? காரணம், உலகத்தில் அனைத்து மனிதர்களும் மாலிக் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சாரார் மாத்திரம்தான் அல்லாஹ் மாலிக் என்பதை ஏற்றுக்கொள்வார். ஆனால் மறுமையிலே அனைவரும் அல்லாஹ் மாலிக் என்பதை ஏற்றுக்கொள்வார். அடியார்களுக்கு முன்னால் அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே வந்து கேட்பான் ஒரு கேள்வி, லா யக்ஃபா அலல்லாஹி மின்ஹும் ஷை, அல்லாஹுக்கு எதுவும் மறைந்திருக்க மாட்டாது. லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளுடைய முல்க் ஆட்சி யாருக்கு சொந்தமானது என்று கேட்பான். கண்ணியமானவர்களே, சொல்லப்படும் லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கியாளக்கூடிய ஒருவனாகிய அல்லாஹுக்கே இன்றைய ஆட்சி சொந்தமானது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறார். அந்த நாள் மனிதர்கள் எதையும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியாது. யௌம லா தம்லிகு நஃப்சுன் லினஃப்ஸின் ஷைஆ, மனிதர்கள் தனக்கு எதையுமே சொந்தமாக்கி கொள்ள முடியாது. உலகத்தில் பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்திருக்கலாம், அவர்களிடத்தில் நிறைய அதிகாரங்கள் இருந்திருக்கலாம், நல்ல பலம் இருந்திருக்கலாம். மனிதர்களுக்கு அந்த நேரத்திலே கியாமத்துடைய சந்தர்ப்பத்திலே எதுவும் இருக்க மாட்டார், தன் கண்ட்ரோலிலே எதுவும் இருக்க மாட்டாது. வல் அம்ரு யௌம இதில் லில்லாஹ், அந்த நாளிலே அனைத்தும் அல்லாஹுக்குத்தான் சொந்தமானதாக இருக்கும். அடியார்கள் அனைவருமே அந்த நாளிலே மாலிக் என்பவன் அல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொள்வார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முல்க் எப்படிப்பட்டது என்றால் அதிலிருந்து அல்லாஹ் எமக்கும் சில அதிகாரங்களை தந்திருக்கு. அல்லாஹ் தனது முல்கை பயன்படுத்தி சில அதிகாரங்களை எமக்கு தந்தால் அதை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே பாவித்தால் நல்ல அடியார்களாக மாறும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த துஆ, ரப்பி, எனது ரப்பே, கத் ஆதைதனி மினல் முல்க், எனக்கு ஆட்சியை தந்திருக்கின்றார். உலகத்தில் நிறைய பேர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்திருந்தார். நான்கு பேர்கள் உலகத்தை ஆண்டார்கள். புஹ்து நசர் என்பவர் ஆண்டார், நம்ரூத் என்பவர் உலகத்தை ஆண்டவர். கண்ணியமானவர்களே, முஸ்லிம்களில் துல்கர்னை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேரும் உலகத்தை ஆண்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டது, வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, யாருக்கும் கொடுக்காத ஆட்சியை யா அல்லாஹ் எனக்கு தா என்று கேட்டார்கள். அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி பலமான ஆட்சியை அல்லாஹு தஆலா கொடுத்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த துஆ, யா அல்லாஹ் எனக்கு நீ அதிகாரத்தை தந்திருக்கின்றாய், ஆட்சியை தந்திருக்கிறாய். என்ன அதிகாரம் அது? மற்றவர்களுக்கும் அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்திருந்தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்னவென்றால், ஆட்சி என்னவென்றால், தனது ஆட்சியை பயன்படுத்தி, தனது முல்கை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்திலே செலவழித்தார். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட முறையிலே தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா விரும்புகின்றார். ஒரு தடவை உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலகத்தை ஆண்டவர்கள். இரண்டரை வருடங்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்தார்கள். உலகத்தை நீதத்தினால் நிரப்பினார்கள். அவர்களுடைய காலத்திலே ஜக்காத்தை எடுப்பதற்கு யாருமே இருக்கவில்லை. அழுது கொண்டிருக்கின்றார்கள். மனைவி ஃபாத்திமா பின் அப்துல் மலிக் இவர் வருகின்றார். வந்து கேட்டார், ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டார். சொன்னார், என்னை விட்டுவிடு, எதையும் கேட்காதே என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, அலட்டி கேட்டார், நீங்கள் சொல்லத்தான் வேண்டும் என்று கேட்டார். சொன்னார், எனக்கு அல்லாஹ் இந்த உம்மத்துடைய அதிகாரத்தை, பொறுப்பை தந்திருக்கின்றார். எனக்கு முன்னால் எத்தனையோ பேர்கள் நோயாளிகளாக கஷ்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழைகள் இருக்கின்றார்கள், வயோதிபர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ அனாதைகள் இருக்கின்றார்கள், எத்தனையோ கணவனை இழந்த விதவைகள் இருக்கின்றார்கள். மக்கள் கஷ்டத்தில் இருப்பதை நான் பார்க்கின்றேன். ஒரு சாரார் அநியாயம் செய்யப்படுவதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இவைகள் அனைத்தை பற்றியும் அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பான். நான் இதை பற்றி தான் பயந்து அழுது கொண்டிருக்கின்றேன் என்று உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிட்டார். கண்ணியமானவர்களை, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சஹாபியிடத்தில் கேட்டார்கள். அவரை கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்திருந்தார்கள். கேட்டார்கள், உங்களிடத்தில் ஒரு திருடனை, கள்ளனை கொண்டு வரப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கப்பட்டது. அந்த கவர்னர் சொன்னார், இஸ்லாத்துடைய பதிலை சொன்னார், கையை வெட்டுவேன் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழால் உள்ள ஒருவர் பசியுடன் வந்தால் நான் உங்களைத்தான் பிடிப்பேன். காரணம் என்னவென்றால், அல்லாஹ் எங்களுக்கு இந்த பொறுப்பை தந்திருக்கின்றான், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, மக்களுடைய கஷ்டங்களை நீக்குவதற்கு அல்லாஹ் இந்த பொறுப்பை தந்திருக்கின்றான். இதை பற்றி நிச்சயம் நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா கேட்பான் என்று சொல்லி காட்டினார். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் செய்வார்கள். அல்லாஹும்ம மா ரஸக்தனி மிம்மா உஹிப், யா அல்லாஹ் எதை நான் விரும்புகின்றேனோ அதை எனக்கு நீ தந்துவிட்டால், ஃபஜ்அல்ஹு குவத்தன் லீ ஃபீமா துஹிப், நீ விரும்பக்கூடிய இடத்திலே நான் செய்வதற்கு உதவியாக பலமாக அதை ஆக்கிவிடு. அது பணமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், அல்லாஹ் கொடுத்த ஆற்றல்களாக இருக்கலாம். அதை நீ தந்தால் நீ விரும்பக்கூடிய இடத்திலே செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு. சொல்வார்கள், ஒமா ஜவைத அன்னி மிம்மா உஹிப், நான் விரும்பக்கூடியதை எனக்கு நீ தரவில்லை என்றால் ஃபஜ்அல்ஹு ஃபராகன் லீ ஃபீமா துஹிப், யா அல்லாஹ் நீ விரும்பக்கூடிய காரியத்தை செய்வதற்கு எனக்கு உதவியாக அதை ஆக்கிவிடு. சில காரியங்கள் இருந்தால் அல்லாஹ்வை நெருங்க முடியாது, அப்படிப்பட்ட சில விடயங்களில் அதை ஆக்கிவிடியா அல்லாஹ் என்று அவர்கள் துஆ செய்வார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா அவன் மாலிக், அவன் மலிக், அனைத்து அதிகாரத்தையும் தன் கைவசம் வைத்திருக்கின்றான். அவனுடைய ஆட்சியின் மூலம், அதிகாரத்தின் மூலம் சில விடயங்களை எமது கைக்கு அல்லாஹ் தருவான். தரும் பொழுது உரிய முறையிலே அதை பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அதை பிழையான முறையிலே பாவித்தால், அநியாயம் செய்தால் நிச்சயம் அல்லாஹ் தட்டி கேட்கக்கூடிய மாலிக்காக இருக்கின்றான். அந்த நேரத்திலே அவன் விசாரணை செய்வான். அந்த விசாரணையிலிருந்து நாம் தப்பவே முடியாது என்பதை அல்லாஹு தாலா மாலிக்காகிய அவன் நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் அவனை உண்மையான முறையிலே நம்பிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.